ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா செம்மொழி பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறக்கப்பட்ட செம்மொழி பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா காந்திபுரம், கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரம், காந்திபுரம் பக்கத்தில் இருக்குது செம்மொழி பூங்கா. இப்போ இது கொஞ்சம் இது ஃபேமஸ் ஆகியிருக்கு. அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி போயிருந்தோம். சரியான கூட்டம். பொங்கல் அன்றைக்கி லீவுன்னு சொல்லவும் சரியான கூட்டம். நாங்கள் போனதே ஆறு மணிக்கு தான். ஆனால் ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சரியான கூட்டம். நாங்கள் நாங்கள் தான் போகிறது கடைசி. அதுக்கப்புறம் கேட்டை வந்து சாத்திட்டாங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டா சரியான கூட்டம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு ஆள் உள்ள அலௌடு இல்லை அப்படின்ட்டு, இதான் கடைசி அப்படின்ட்டு கேட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே போனோம், செம்மையாக இருந்துச்சு. முன்னாடி என்ட்ரன்ஸே பாருங்கள், இதாக இருந்துச்சு. ரொம்ப செம்ம அழகாக இருந்துச்சு. பூக்கள் ரெட்டு, ஒயிட் ரோஸு, அப்படியே ஃபால்ஸு, அதில் செம்மொழி பூங்கான்னு எழுதிருந்து தண்ணி வர்ற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த ரோஸை பார்த்தாவே அழகாக இருந்துச்சு. எல்லாம் ஃபோட்டோஸ் தான். ஆனால் வந்து ஒரு கம்பி மாதிரி கட்டியிருக்காங்க, அதுக்கு அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்ட்டு. அது வந்து அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா நம்ம எந்த பூக்களும் தொடக்கூடாது, எந்த பூக்களும் பறிக்கக்கூடாது. அதுதான் ஹைலைட்டு இதில். ஆனால் நம்மளுக்கு பறிக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ரெட் அண்ட் ஒயிட்டு செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாமே செடி தான் எல்லாமே. இந்த துளசி, மருத்துவ குணங்களுக்குள்ள ஃபுல்லாக செடி அந்த மாதிரி. அப்புறம் பிள்ளைங்க விளாட்றது, தூரி, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு தான் அதிகம் ப்ளேஸே அங்கே. செடி, அப்புறம் இந்த மாதிரி யானை, குதிரை, அந்த மாதிரி ஒவ்வொன்றா வச்சுருந்தாங்க. அனிமல்ஸ் எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தூரி ஒவ்வொரு இதுக்கு தனித்தனியாக இருக்குது. என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன வேணும்னா போய்க்கலாம் அங்கெல்லாம். செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் போகிறப்ப ஆறு மணி ஆயிடுச்சு. கிளைமேட்டுக்கு அதுக்கு சூப்பராக இருந்தால் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குல்ல. மருத்துவ குணமுள்ள செடிகள் தான். துளசி, அந்த கற்பூரவள்ளி சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது. இதில் லைட் செட்டிங்லாம் இருந்துச்சு. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நாங்கள் நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த பார்ட் செகண்ட் வீடியோவில் போடுறேன்.